அன்புள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் sreemaha np சேனலின் அன்பு வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஏலவார்குழலி உடனுறை ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஏன் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வருகிற 8.12.2025 கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கு முன்னே ஏற்கனவே நம்ம ஒரு சில வீடியோலாம் போட்டிருப்போம். கோயிலெல்லாம் சரி செய்துட்டு வராங்க, பெயிண்டிங் எல்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போது ஏறக்குறைய முடியிற தருவாய், ஏறக்குறைய முடியிற தருவாய். அதனால் நாம் வந்திருக்கோம் இப்போ பார்க்கறதுக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி போடுறேன்.
எல்லாம் மேலே போயிடுச்சுங்களா கலசம்லாம்?
இன்னைக்கு ராஜகோபுரத்தில் கலசம் பொருத்த போகிறாங்க. அதை நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அந்த கலசம்லாம் பாலிஷ் பண்ணி வச்சுருக்கிற இடத்துக்கு போகலாம். போயிட்டு பார்க்கலாம். அங்கேருந்து எடுத்துக்கிட்டு வரத்தையும் நம்ம பார்க்கலாம். இங்கே தான் எல்லா கலசமும் பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க இந்த மண்டபத்தில். பாருங்கள், எல்லாரும் அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ கலசம் இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய உயரம் வந்து 11 அடின்னு சொன்னாங்க. ஒரு கலசத்தோட உயரம் 11 அடி. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போது இதை எடுத்துக்கிட்டு போக போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நம்ம வரும்போது பார்த்தோம்ல, கலசம் வச்சுருந்தில்ல, அங்கே தான் எல்லாம் போகுது. அங்கே போயிட்டு அங்கேருந்து கயிறு மூலியமாக மேலே ஏற்றுறாங்க. அதை எடுத்துட்டாங்க பாருங்கள், ரெண்டு பேரும் தூக்கிக்கிட்டாங்க தோளில். இப்போ வெளியே போகிறாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு கலசமாக வெளியே கொண்டு போகணும். இங்கேருந்து பாலிஷ் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி மேக்ஸிமம் பொருத்திடுவாங்க. பொருத்தின பிறகு மேலே நாம பார்க்கலாம். இப்போது இதுதான் ராஜகோபுரம். இதோட நாளைக்கு வருவோம் நாம. வாங்க, வணக்கம்.